அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆஹ் அந்நிய மதத்தினர்களுடைய ஜனாசாவில் வந்து நாங்கள் கலந்து கொள்ள முடியுமா? சில வேளைகளில் வந்து அவங்களுடைய ஜனாசாவை வந்து தூக்கக்கூடிய சந்தர்ப்பம் வந்தால் என்ன செய்வதுங்கிற ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. இதை நாங்கள் எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், பொதுவாக வந்து உலகியல் ரீதியாக மனிதாபிமான சில நடவடிக்கைகள் இருக்கிறது. இப்போ உதாரணமாக ஒரு யுத்தம் நடக்கிறது. அந்த யுத்தத்தில் வந்து அல்லது பலர் கொல்லப்படுகிறார்கள். அப்போ அந்த நேரத்தில் வந்து மதம் மதத்துக்கு அப்பால் பல்வேறுபட்ட சமூகங்களிலே பலர் கொல்லப்படுகின்ற போது நாங்கள் எல்லாரையுமே தூக்கி தான் அந்த நேரத்தில் வந்து நாம் காப்பாற்றுவோம், அல்லது அவர்களுடைய சடலங்களை நாங்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து வேறொரு இடத்துக்கு நகர்த்துவோம். இப்போ இது வந்து ஒரு மனிதாபிமான செயற்பாடு. சில விடயங்களை இஸ்லாம் வந்து மனிதாபிமானமாகத்தான் பார்க்கிறது. அப்போ இந்த அடிப்படையில் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஒரு யூதனுடைய ஜனாசா வருகிறது. அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழும்பிக் கொள்கிறார்கள். அப்போ அவர்களுக்கு சொல்லப்படுது, ஃபகீல இன்னஹு யஹூதியுன், அவர் ஒரு யஹூதி தானே என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லப்படுது. சொன்னபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலைசத் நப்சன், அது ஒரு உயிர் இல்லையா, ஆத்மா இல்லையா என்று சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார்கள். அப்போ இது ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கேட்கிறார்கள் என்றால், பொதுவாக வந்து சில மனிதாபிமான செயற்பாடுகளை நாங்கள் செய்து கொள்ளலாம் என்கிற அடிப்படையில் வந்து நாங்கள் ஒருவருடைய, அதாவது அந்நிய மதத்தினுடைய யூதனுக்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி எழும்பி மரியாதை செய்திருக்கிறார்கள் என்றால், பொதுவாக வந்து அந்நியர்களுடைய ஜனாசாக்களை நாங்கள் கலந்து கொள்வதில் எந்த ஒரு தப்பும் கிடையாது. சில நேரங்களில் வந்து அதை தூக்கக்கூடிய சுமக்கக்கூடிய சந்தர்ப்பம் வந்தாலும் அதை தூக்கிக் கொள்வதும் எந்த ஒரு சந்தர்ப்ப எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இஸ்லாம் வந்து அதற்கு அனுமதி அளித்திருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் வந்து எழும்பி மரியாதை செய்தார்கள் என்ற ஒரு விடயத்தை கொண்டு நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆஹ் அந்நிய மதத்தினர்களுடைய ஜனாசாவில் வந்து நாங்கள் கலந்து கொள்ள முடியுமா? சில வேளைகளில் வந்து அவங்களுடைய ஜனாசாவை வந்து தூக்கக்கூடிய சந்தர்ப்பம் வந்தால் என்ன செய்வதுங்கிற ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. இதை நாங்கள்